Hello everyone, welcome to Kafina's Tasty Tales channel.
இன்றைக்கி நம்ம மிளகு தேன் இது ரெண்டு இன்க்ரீடியன்ட் வச்சு மருந்து ஒன்று செய்ய போகிறோம். என்னன்னு பார்க்கலாம். அது எதுக்குன்னு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நிறைய பேருக்கு வறட்டு இருமல் விடவே விடாது, தொண்டை வலி, சளி இதெல்லாம் பனிக்காலத்தில், மழை காலத்தில், சில பேருக்கு சம்மரில் அதிகமான வேர்வையில் கூட வரும். ஸோ அதுக்கு இது குயிக்காக நீங்கள் செய்கிற ரெசிபி செஞ்சு நீங்கள் வீட்டில் எப்போவுமே வச்சுக்கலாம் ஒரு பாக்ஸில் போட்டு. இதில் ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கிறோம், மிளகு தூள். இது நீங்கள் அரைச்சி வச்சுருக்கிற மிளகும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா இடித்து உடனே செய்யக்கூடிய மிளகு தூளும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு ஸ்பூன் மிளகுக்கு நீங்கள் ஹாஃப் ஸ்பூன் தேன் ஆட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அது ஒரு வாட்டி நீங்கள் மிக்ஸ் பண்ணி பாருங்கள், எனக்கு அது கரெக்டாக தான் இருந்துச்சு. இல்லை ரொம்ப அது தேன் ஜாஸ்தியாக இருக்குது, உங்களுக்கு பால்ஸ் ரெடி பண்ண முடியல அப்படின்னா தேன் கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கோங்க. இதை நம்ம தேன் ஒரு அரை ஸ்பூன் ஊற்றி இதை மிக்ஸ் பண்ண போகிறோம். நிறைய பேருக்கு இந்த சளி, சைனஸ் ப்ராப்ளம்னால ரொம்ப இரிட்டேஷனாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. நான் ஹாஃப் ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். இதில் ஃபுல் ஸ்பூன்னா இன்னும் நிறைய இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிடுங்க. ஏன்னா அதிகமாக சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக இது அல்சர் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்கும். ஏன்னா மிளகு காரம் அப்படிங்கிறதுனால, காரம் தெரியாததுனால தான் நம்ம இதில் தேன் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை நான் தேன் ஊற்றிட்டு இதை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் இதை சின்ன சின்ன பால்ஸாக நம்ம கையில் உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். சின்ன பசங்களுக்கு ரொம்ப சின்னதாக நான் அதில் காட்டுறேன் பால்ஸ் ரெடி பண்ணும்போது. பெரியவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பெருசாக நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதில் ஒரு பால் நீங்கள் தொண்டையில், நீங்கள் வாயில் சும்மாவே சாப்பிடலாம், மிட்டாய் சாப்பிட்ற மாதிரி. இல்லை எனக்கு அது பிடிக்கல அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சின்ன பசங்க அது மாதிரி சாப்பிட மாட்டாங்க, நீங்கள் போட்டு தண்ணி குடித்து முழுங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்லாம். அல்சர் ப்ராப்ளம் இல்லாதவங்க, காரம் நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் காலையில் ஒரு வேளை, ராத்திரிக்கு ஒரு வேளை நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இதை சாப்பிட்டுக்கலாம். இரவில் நீங்கள் இதை சாப்பிட்டுட்டு படுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். அதே மாதிரி ஏர்லி மார்னிங் வெறும் வயிற்றுல சாப்பிடவே கூடாது. நீங்கள் சாப்பாடு ஏதாவது சாப்பிட்டதுக்கப்புறம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். இது சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் நிறைய தண்ணி குடிங்க கண்டிப்பாக. ஏன்னா அந்த மிளகு காரம் எதுவுமே செய்யாது உங்களுக்கு.
இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் இதை குட்டி குட்டியாக எடுத்து பால்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது எப்போவுமே நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுக்கலாம். அது கண்டிப்பாக கெட்டு போகாது. ஏன்னா இதில் பியூர் ஹனி நம்ம ஆட் பண்ணுறோம். பியூர் ஹனி ஆட் பண்ணும்போது எந்த ஒரு பொருளுமே கெட்டு போகாது. ஏன்னா ஹனியே கெட்டு போகாது. ஸோ இப்போ இதில் நம்ம கையில் எடுத்து தான் பால்ஸ் ரெடி பண்ண போகிறோம். சின்ன சின்ன உருண்டையாகவே நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறீங்கன்னா, சின்ன குழந்தைங்க அப்படின்னு நான் சொல்கிறது எப்படின்னா, ஒரு 5 வயசுக்கு மேலே நீங்கள் இதை கொடுக்கலாம். அதுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். நீங்கள் அதுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு மிளகு தூளும் மஞ்சள் பொடியும் போட்டு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் போட்டு பாலில் கலந்து நீங்கள் கொடுக்கலாம் 5 வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு. ஸோ இந்த உருண்டை பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு இந்த சைஸ் நீங்கள் கொடுக்கலாம், சின்ன ஒரு நெல்லிக்காய் சைஸில். அதே நீங்கள் இன்னும் பாதியாக குறைச்சிக்கிட்டிங்கன்னா 5 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இது நம்ம சாப்பிட்ற பொருள் அப்படிங்கிறதுனால எதுவுமே சைடு எஃபெக்டெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி நிறைய மெடிசின்ஸ் வாங்கி சாப்பிட்றதுக்கும் சிரப் வாங்கி குடிக்கிறதுக்கும் இது சாப்பிட்றதுக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன மருத்துவம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா, ஹோம்மேட் அப்படின்னு சொல்லலாம், மெடிசன்ஸ்னு சொல்லலாம். தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கான வேலையே இருக்காது. அப்புறம் மெடிக்கல் ஷாப்பில் போய் மருந்து வாங்க வேண்டிய அவசியமும் இருக்காது. கண்டிப்பாக இதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கோங்க, எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த காலத்தில் சித்தா மெடிசன் அப்படின்னு சொல்கிறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன வீட்டிலேயே தயார் பண்ண வேண்டிய மருத்துவம் தான், மருந்துகள் தான். ஸோ அதை தான் நிறைய சித்தர்கள் கூட சொல்லியிருப்பாங்க. உணவே மருந்து அப்படிங்கிறதும் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு உண்மையான விஷயம். அதை நான் வந்து நிறைய வந்து அனுபவிச்சிருக்கேன். நம்மளோட உணவுலேயே உணவுப் பொருட்கள்லேயே நமக்கு வந்து மருந்துகள் இருக்குது. அதை நமக்கு தெரியாது, நிறைய நாலேஜ் கிடையாது பீப்புளுக்கு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா, சோம்பேறித்தனம் இல்லாமல் அதை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் செய்ய கற்றுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு பால் நான் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அதுதான் வந்து நீங்கள் சின்ன பசங்களுக்கு கொடுக்கலாம்.
நிறைய பேர் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே வராங்க. நான் பார்த்துட்டே தான் இருக்கேன். நிறைய வியூவர்ஸ் ஷார்ட்ஸுக்கும் சரி, ஃபுல் வீடியோஸ்க்கும் சரி, என்னோடய இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அக்கௌண்ட்லேயும் நிறைய பேர் ஃபாலோவர்ஸ் வராங்க, ஆட் ஆகிட்டே இருக்காங்க. நிறைய பேர் வியூ பண்ணுறாங்க, நிறைய கமெண்ட் பண்ணுறாங்க, லைக் பண்ணுறாங்க. ஸோ எல்லாருக்குமே நான் இந்த தருணத்தில் நன்றி சொல்ல விரும்புகிறேன். மிக்க நன்றி. கண்டிப்பாக இன்னும் நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வியூ பண்ணுங்கள், எல்லா வீடியோஸும் பாருங்கள். கண்டிப்பாக நம்மளோட ரெசிபீஸ் எல்லாமே, அது மெடிசன் ரெசிபியாக இருந்தாலும் சரி, ஃபுட் ரெசிபியாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்து கற்றுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இன்னுமே நான் முன்னாடியே நான் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன் ஃபேஸ்புக்கில். கண்டிப்பாக நம்ம நிறைய வந்து நம்ம சேனலில் வந்து பண்ணலாம், பண்ண போகிறோம், கண்டிப்பாக எல்லோரும் அதை ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி இந்த 2026 ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த வாட்டி நான் வந்து விலாக் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணணும். என்ன விலாக் அப்படிங்கிறத நான் வந்து விலாக் போடும்போது சொல்கிறேன். பட் இப்போ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குயிக்காக சொல்லணுன்னா ஃபுட் விலாக்ஸ், ஓகே. ஸோ அந்த மாதிரி நிறைய ஃபுட் ரிவ்யூஸ் பண்ணலான்னு இருக்கோம். வெளியிலையும் போயிட்டு நம்ம வீட்டில் நிறைய ஃபுட் வந்து ரெசிபிஸ் போட்டாச்சு. ஸோ வெளியில் போய் ஃபுட் விலாக்ஸ் போகலான்னு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே எல்லா விலாக்ஸும் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை கண்டினியூஸாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுதான் எங்களுக்கு வேணும். அப்போ தான் நாங்கள் என்ன பண்ணுறோம் உங்களுக்கு ரீச் ஆகுற மாதிரி நிறைய ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுறோம். நீங்களும் எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எப்போவுமே எங்களுக்கு தேவை. ஸோ இந்த பால்ஸ் நான் வந்து குட்டி குட்டியாக போட்டாச்சு, ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் இதை வந்து சும்மா அப்படியே சாப்பிட்லாம், ஒரு சாக்லேட் மாதிரி சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா அது மாதிரி சாப்பிட்டா நல்ல எஃபெக்ட் இருக்கும், கண்டிப்பாக உடனே வந்து கேட்கும். இல்லை எனக்கு அந்த மாதிரி பிடிக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் போட்டு டேப்லெட் மாதிரி முழுங்கிடுங்க தண்ணி குடிச்சு. நடுவில் நான் ரொம்ப பேசாமல் மியூசிக் போட்டு அந்த மாதிரி வீடியோஸ் ட்ரை பண்ணியிருந்தேன்.
ஏன் அப்படின்னா அதுவுமே எனக்கு சஜஷன்ஸ் கொடுத்தாங்க என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ். என்னென்னா நீங்கள் வந்து நிறைய சேனலில் அந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக குக் பண்ணிகிட்டே இருப்பாங்க, மியூசிக் போட்டுருவாங்க, எதுவும் பேச மாட்டாங்க. ஸோ நாங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணி அதை குக் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணேன். அகைன் எனக்கு சில சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நீங்கள் பேசி போடுங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எவ்வளோ ஆட் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருந்தாலுமே சரி நீங்கள் பேசி போடுங்க, அப்போ தான் வந்து நிறைய பேருக்கு அது ரீச் ஆகும், அண்டர்ஸ்டாண்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி நான் வந்து இந்த ரெசிபி, ஸோ ஓகே இது வந்து ஒரு மருத்துவ ரெசிப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசிட்டு சரி நம்ம வாய்ஸ் பேசிகிட்டே இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், 1 spoon pepper powder and 1/2 spoon of honey, அவ்வளோதான் இதில் இன்க்ரீடியன்ட். ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் அதை மட்டும் போடுறேன், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இது சாப்பிட்டுட்டு நீங்களே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்க உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் வந்து எப்படி மாறி இருக்குது அப்படின்னு சொல்லி. சும்மா டைமில் இதை சாப்பிட தேவையில்லை, சாப்பிடாதீங்க, நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். உங்களுக்கு வறட்டு இருமல், தொண்டை வலி, சளி இருந்ததுன்னா மட்டும் இதை நீங்கள் வந்து சாப்பிடலாம். இல்லைன்னா யூஸ்வலாக நீங்கள் சமையலில் அதிகமாக வந்து பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமாக நீங்கள் எப்போவுமே டெய்லி பேசிஸில் பெப்பர், ஹனி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சளியெல்லாம் சேராது, தொண்டை வலி வராது, எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் அதிகமாக வந்து அன்ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டா கூட, I mean in between unhealthy food சாப்பிட்டா கூட உங்களுக்கு எதுவுமே வந்து தொந்தரவு கொடுக்காது. உங்களோட உடம்பு வந்து நல்ல பலமாக இருக்கும், பலவீனம் ஆகாது. ஓகே, ரெடி. இன்றைக்கி ரெசிபி ரெடி. இந்த மருந்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். Thank you so much. எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.